அப்புறம் அந்த பாம்பு வளைஞ்சி நெளிஞ்சி போற இடத்துல எல்லாம் கால்வாயை வெட்டினார்னு சொல்லி சில வாய்மொழி கதைகள்லாம் சொன்னாங்க.
ஒரு பல்லு புடுங்க எவ்வளவு வாங்குறீங்க
ஒரு பல்லுக்கு எப்படியும் 50 ரூபா இருக்குன்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்களா?
50 50.
தண்ணியை சேமிச்சு வச்சு குடிக்கிறதுக்கும் விவசாயத்துக்கும்.
எவ்வளவு நேரமா தண்ணி வரல? ஒரு மணி நேரம் ஆச்சு. சுத்தமா இல்ல, இங்க இல்ல, தண்ணி இல்ல. ஒரு மணி நேரம் தண்ணி வரல. தண்ணி சுத்தமா இல்ல. வர தண்ணி கிளியரா இல்ல. தண்ணி
தம்பி கீழே இறங்கு, தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் கீழே இறங்குப்பா. Okay, thank you thank you. கீழே இறங்குங்க, கீழே இறங்குப்பா. நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன்.
மறுகுக்கம்.
ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சிட்டு கதைகள் சொன்னா பரவாயில்ல, எதுவுமே செய்யாம கதைகளை மட்டும் அடிச்சு விடுறது எப்படி?
இந்த கொரோனா காலகட்டம் வச்சு இதில் என்னமாச்சும் எவனுக்காச்சும் ஒரு ரூபா உதவி பண்ணியிருக்கியா? நீ பவுஞ்சரை வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் பண்ணணும்னு நீ எல்லாம் ஒரு அரசியலா? இருக்கிறவங்க பூரா இன்னைக்கு பவுன்சரை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணுறான், இல்லை ரவுடியை வச்சுக்கிட்டு பண்ணுறானா? ஃபுல்லாமே இவங்கள்ட்ட பூரா இருக்கிறது வந்து இவர் அரசியலுக்கு லாய்க்கு இல்லைங்க. விஜயகாந்த் இந்த தெருவில் தான் இருந்தார். ஒரு நாளைக்கு 200 பேருக்கு மேலே சாப்பாடு போடுவார் வருஷக்கணக்கில். அப்படி இருந்தவருக்கு கூடாத கூட்டமாக விருத்தாச்சலத்தில் அவரே என்ன பண்ணார் சொல்லுங்கள்? ரிஷிவந்தியத்தில் என்ன ஆனார்? அவருக்கு இல்லாத ஒரு செல்வாக்கு நமிதா போனாலும் கூட்டம் வரும். சொல்கிறது கேட்டுங்களா? தமனா போனாலும் கூட்டம் வரும். இன்றைக்கி ஒரு அஜித்தோ ஒரு சூர்யாவோ போனால் எவ்வளோ கூட்டம் கூடும்? வேற காட்டில் கூட கூடும். நீ வச்சிருக்க காசை கொஞ்சம் கரைக்கிறதுக்கு சொல்லத்தேன் செய்வா எல்லாரும். ஏறிக்கிட்டு போகிறவனே எவனை வந்து ஓன்னு தான் சொல்லத்தான் செய்வான். ஆனால் பூத்தில் போய் ஓட்டு போட போகும்போது தான் அவன் என்ன பண்ணுவான்னு தெரியும்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை இன்னும் விரிவுபடுத்தினா அந்த 3 மாவட்டத்தில் இருக்கிற லட்சக்கணக்கான மக்களுக்கு எவ்வளவு பிரயோஜனமா இருக்கும். எத்தனையோ லட்சம் ஏக்கர் நிலங்கள்ல விவசாயம் நடத்தினா எவ்வளவு பிரயோஜனமா இருக்கும். ஏன் அதெல்லாம் பண்ண மாட்டேன்றீங்க?
நான் என்ன பண்ணேன்?
வள்ளுவர் கோட்டத்துக்கு காட்டுற அக்கறைய இங்க மக்கள் வாழ்வாதாரத்துல கொஞ்சம் காட்டலாம்ல, ஏன் காட்ட மாட்டேன்றீங்க?
ஆலமரத்துல தொங்குதான் வேறு, அதை புடிச்சு தொங்குனானா 5 பேரு. இவனு இந்த வீட்டுல தண்ட சோறு, இவன் முன்னத்துல கூட்டின்னு வந்திருக்கிறான் பாரு. ஊருக்கு ஒதுக்குப்புறமா நிக்குதான் தேரு, அதை இழுத்து தெருவுல விட்டாலும் ஒரு எச்ச சோறு. காசு இல்லாதவன் கார்ல போனன்னு கனவு கண்டானா, சோத்துக்கே அடமானம் வச்சது இட்லி குண்டானா. ஒரே சட்டையை தெச்சு தெச்சு உடம்பு மறைச்சானா, இவன் போய் தான் டி நகர்ல இருக்கிற ஜவுளி கடையை திறந்து வச்சானா. கூரை மேல கோழி ஒண்ணு கூவுன்னுச்சான், அத்தை பார்த்த நாய் ஒண்ணு ஊன்னுச்சான்.
விளக்கு மாத்துக்கு எதுக்கிட்டு விளம்பரம்? வெக்கம் கட்டும் சாவகாசமே வேணா நாங்க கிளம்புறோம்.
இங்க என்ன கவர்மெண்ட் நடத்துறாங்களா இல்ல கண்காட்சி நடத்துறாங்களா? இந்த 21ஆம் நூற்றாண்டிலே மக்களை பத்தி எதுவுமே யோசிக்கிறது இல்ல. ஆனா அந்த காலத்திலேயே இது எல்லாத்தையும் பத்தி யோசிச்ச, மக்களை பத்தி, குடிக்கிற தண்ணியை பத்தி, விவசாயத்தை பத்தி, அணை கட்டுறதை பத்தி, கால்வாய் வெட்டுறதை பத்தி, இதெல்லாம் எங்கிருந்து பவானியிலிருந்து நொய்யலாறு வரைக்கும் கால்வாய் வெட்டி இது எல்லாத்தையும் பத்தி யோசிச்ச காளிங்கராயன் அவர்களுக்கு கோடி கும்பிடு போட்டாலும் பத்தாதுங்க. இப்படி அந்த காலத்துல இருந்த ஒரு ஹீரோவை பத்தி பேசிட்டு இந்த காலத்துல, அதாவது 19th 20th செஞ்சுரியில இருந்த ஒரு ஹீரோவையும் பத்தி நம்ம பேசி ஆகணும்ல. ஒருத்தர் இலகிய மனம் கொண்ட ஹீரோனா இன்னொருத்தர் இரும்பு மாதிரி அயன் மேன் தான். எஸ், நம்ம ஈரோடு கடப்பாறை தான்.
ஈரோட கடப்பாறைன்னா யாரை சொல்றாருன்னு உங்களுக்கு தெரியாமையா கேட்குறீங்க? ஈரோட்டு கடப்பாறை அதெல்லாம் தம்பி, அதெல்லாம் துருப்பிடிச்சு போய் துருப்பிடிச்சு பழைய இரும்பு பேரிச்சம்பழத்துக்கு போட்டாச்சு. நீங்க போய் கடப்பாறை இன்னும் கம்பின்லாம் சொல்லிட்டு என்னடா துருப்பிடிச்சு பழைய இரும்பு பாத்திரங்களுக்கு பேரிச்சம்பழம்னு அதை தூக்கி போட்டாச்சு. இதெல்லாம் வேற ஏதாவது உருப்படியா கேளுங்க. காலையிலே.